எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சுடர் மாட்டுக்கும் அப்படியே பால் சொம்பை எடுத்துக்கிட்டே எழில் ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அப்படியே தயங்கி தயங்கி வெக்கப்பட்டுக்கிட்டே போகிறாங்க. அந்த இடத்துல சுடர் பார்க்கவே அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சுடர், ஏன் சுடர் என்னை விட்டு தள்ளி தள்ளி வந்து போகிற? முதல்ல பாலை எடுத்து நீ குடின்னொன்னே ஃபஸ்ட்டு சுடருக்கு வந்து பாலை கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு மிச்ச பாலை தான் வந்து குடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம எழில். அப்படியே சுடர் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இழுத்தோன்னே வந்து கனவு வந்து கலைஞ்சிருது. என்னடா இது கனவு டெவலப் ஆகி டெவலப் ஆகி இப்போ ரொம்ப அட்வான்ஸாக வந்து போய்கிட்டே இருக்கே, இனிமேட்டெல்லாம் இதெல்லாம் விடணும், இல்லாட்டியும் வச்சுக்கேன் என்ன நடக்கும்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி தான் சுடர் வந்து யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. இது மாதிரி கனவு வந்துக்கிட்டே இருக்கே, இப்போ உண்மையிலேயே வந்து மனோகரி இருக்க வேண்டிய இடத்துல நான் தான் இருக்க போகிறேன்னா எனக்கும் எழிலுக்கும் தான் கல்யாணம் நடக்க போதா? மாப்பிள்ளையோட முகம் தெரிஞ்சிருந்தா இந்துமதி வந்து சொன்ன மாதிரி எனக்கு அவர் தான் வந்து கணவராக வருவாருன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம என்னடா பண்ண போகிறோங்கிற மாதிரி கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. இது மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது குழந்தைங்கள்லாம் வந்துடுறாங்க. அபி, காவியா, குட்டி பாப்பா அஞ்சலி, கவின் நாலு பேர் வராங்க அந்த இடத்துல. என்ன சுடர் பேயரைஞ்ச மாதிரி இருக்க, வா முதல்ல வந்து அப்பா கிட்ட வந்து பேசு, பேசி இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறதுக்கு எதுவும் ஐடியா எதுவும் பண்ணியிருக்கியா? இப்போ தான் இந்த கனவு வந்திருக்கு, அவருக்கு கிட்டேயே நான் இனிமேட் போக மாட்டேன்னு இருந்தா இவங்க என்ன கையோட கூட்டிகிட்டு போகிற மாதிரி பேசுகிறாங்க. இல்லை எனக்கு முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். சுடர் நீ தான் வாக்குறுதி கொடுத்த, என்ன கொடுத்த? எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுவேன்னு சொன்னேன். ஆனால் இப்போ நீ எதுவுமே வந்து சொல்ல மாட்டேங்கிற, எனக்கு என்னென்னு உட்காந்துக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான்லாம் ஒன்றெல்லாம் கேட்கவே மாட்டோம். சுடரை வந்து இப்படியெல்லாம் பேசினா சரி வராது, சொதப்பினாலும் சொதப்புவா, நம்ம கண்ணு முன்னாடி இவ என்ன பேசுகிறான்னு நம்மளும் பார்ப்போம்னு சொல்லிட்டு சுடர் கையை பிடிச்சிட்டு அப்படியே குடுக்குன்னு வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பசங்க ஐயோ எந்த ரூம்குள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னோமோ அதே ரூம்குள்ளே வந்து போகிறோம் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கனவுல எப்படி வந்தோம், தயங்கி தயங்கி வெக்கப்பட்டுக்கிட்டே வந்தோம். பால் சொம்பு வந்து கையில் வச்சுருந்தோம், இப்போ தான் பால் தான் எதுவும் கையில் இல்லை, நார்மல் காஸ்டியூம் தானே இருக்குது சரின்னு சொல்லிட்டு பசங்களா விடுங்க நானே வரேன்னு சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. நம்ம சுடர் எழில் அப்பன்னு பார்த்து லேப்டாப்பில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. சுடர் வந்து தயங்கி தயங்கி வந்து நிற்கிறாங்க. சுடர் உன்னை எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்தோம், அந்த வேலையெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லும்போது என்னாச்சு, எல்லாரும் ஏன் அமைதியாக இருக்கீங்க, எதுவும் வேணுமா என்கிட்டேருந்து, எதுவாக இருந்தாலும் கேளுங்க செஞ்சு தரேங்கிற மாதிரி தான் எழில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம சுடர் வந்து பேசு அப்படின்னு சொல்லி குட்டி பசங்க எல்லாம் சுடர்கிட்ட வந்து கேட்கும்போது அப்படியே வந்து சார் நாங்கள் எதுக்காக வந்தோன்னா, சரி அதெல்லாம் இருக்கட்டும், செல்வி வந்து பால் எடுத்து வச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, போய் பால் எடுத்துகிட்டு வந்து கொடு அப்படின்னு சொன்னோன்னே பாலை வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் சொம்பில் வந்து பால் வந்து கொண்டு வந்தாங்கல்ல அந்த கனவு, அதை அப்படியே வந்து ரியலைஸ் பண்ணி பார்க்குறாங்க நம்ம சுடர். என்னடா அது சொம்புக்கு பதிலாக கிளாஸ், சரி பரவாயில்ல அவர் கிளாஸ் டம்ளரை தானே வாங்க போகிறாரு, நம்ம கையவா பிடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு வந்து எழில் என்ன நினச்சாருன்னு தெரில, அப்படியே மேலே வந்து கையை வந்து பிடிச்சிட்டாங்க. அவங்களோட கை வரலை, இது வந்து கனவுல பண்ண மாதிரியே இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. டக்குன்னு வந்து கை எடுத்துட்றாங்க. என்ன ஆச்சு டக்குன்னு எடுத்துட்டா இல்லாட்டி கிளாஸ் டம்ளர் வந்து விழுந்திருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சும்மானு இருக்க மாட்டீங்களா, நீங்கள் ரொம்ப மோசம் சார், இனிமேட் நான் உங்கள் ரூம் பக்கமே வரமாட்டேங்கிற மாதிரி சுடர் வந்து செம்மையாக காமெடி பண்ணிட்டு குடுக்குன்னு போகிறாங்க அந்த இடத்துல. இங்கே என்ன நடந்துச்சு பசங்களா, உங்களுக்கு எதுவும் புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எனக்கு எதுவுமே புரியலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல குட்டி பசங்க. சரி எனக்கே ஒன்றும் புரியல, ஏன் தான் அவன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான்னு தெரில. சில நேரத்தில் அவள் எடுக்கிற முடிவெல்லாம் நல்லதாக இருக்குது, ஆனால் சில நேரத்தில் அவள் என்ன பண்ணுறான்னு அவளுக்கே தெரிய மாட்டேங்குதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நம்ம எழில் அந்த இடத்துல சுடர் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து அவங்க ரூம் பக்கம் போகிறாங்க. என்னடா அது கனவுல நடந்த மாதிரியே நடந்துருச்சு, இனிமேல் நம்ம என்ன செய்ய போகிறோன்னு தெரில, உண்மையிலேயே வந்து அவர் தான் நம்மளோட மாப்பிள்ளையா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சுடர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் அப்படியே நிற்கிறோமேங்கிற மாதிரி தடுமாற்றத்தில் இருக்காங்க சுடர். எழிலுக்கும் ஒன்றும் புரியல. பசங்கள்லாம் கடுப்பாயிட்டாங்க. சுடர் வந்து நம்பிக்கிட்டு இருந்தால் இனிமேட்டு சரிப்பட்டு வராது, அப்பா கிட்ட போய் உண்மையை சொல்லி இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுவான்னு சொல்லி எதாவது முயற்சி பண்ண சொன்னால் அவன் மட்டும் கேஷுவலாக திருப்பி ரூமுக்கு வந்து போயிட்டுருக்கா. இன்றைக்கி உண்டு இல்லைன்னு ஆக்கணும், அச்சச்சோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பசங்க வந்துடுவாங்களே, நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி சுடர் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.